Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்து திடீர் அறிவிப்புகளாக ஒரு சில அறிவிப்புகள் வந்து வெளியே இருக்குது. புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து 15ஆம் தேதி பணம் வரப்போகுது அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்புலேருந்து, அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து இன்ஃபர்மேஷனாக வந்து வந்துன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,65,00,000 பேர் வந்து வாங்கின்னு வரீங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இந்த மாதம் வந்து பணம் வந்து கரெக்டாக வந்து வருமா அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பணம் வந்து கட்டாயமாக வந்து வருமா? ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ருபி கிரெடிட்டட் SMS வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 1 ருபீஸ் கிரெடிட்டட் மெசேஜ் எத்தனை தேதிக்குள்ளே வந்து வந்து எல்லாருக்கும் வந்து வந்து சேரும், எந்தெந்த பேங்க்கில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வரும், யார் யாருக்கெல்லாம் வந்து ஆதார் கார்டில் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆயிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து வருமா, இல்லை வேறு யாருக்காவது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணம் வந்து வருமா? புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்க கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறத வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதனால் அதுக்கான இன்ஃபர்மேஷனும் 3 முக்கிய அறிவிப்புகள் அரசு வட்டார தரப்புலேருந்து முதலமைச்சர், அது மட்டும் இல்லாமல் துணை முதலமைச்சர் திடீர் அறிவிப்புகளாக ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இந்த 1 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் பற்றி. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு இந்த 20 லட்சம் பேரில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணி பணம் வாங்கினவங்களுக்கு உங்களுக்கு நடுவில் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ஸ்டேட்டஸை வந்து எப்படி செக் பண்ணுறது, எந்த வெப்சைட்டில் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்ற அப்டேட்டும் டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அதாவது ரொம்ப ரொம்ப டீட்டெயிலான வீடியோ வந்து இருக்க போது ரொம்ப நாள் கழிச்சு இந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தவணைகள் 20, 24 தவணைக்கு மேலே வந்து ரூபாய் 1000 வந்து பெற்றுன்னு வந்துருப்பீங்க. ஒரு சிலவங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ புதுசாக வந்து பணம் வரதுக்காக வந்து வெயிட் பண்ணியிருப்பீங்க. இவங்க ஃபுல்லாக ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்கள நிராகரிக்கப்பட்டவங்களும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலவங்க புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்களும் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தகுதியாக இருந்தவங்க நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 1 ருபீஸ் கிரெடிட்டட் மெசேஜ் அனுப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த தேதிக்குள்ளே வந்து வரும், அதுக்கான விரிவுபடுத்துறதுக்கான இன்ஃபர்மேஷன் அரசு வெளியீடு எல்லாமே இப்போ டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தா தான் என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து புரிய வரும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் பயனாளிகளின் பட்டியலை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு தயாராகி வருகிறது. அதாவது ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்க மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணவங்களுக்கு கூடுதலாக வந்து கொடுக்க போகிறதுனால இந்த திட்டத்தை மேலும் வந்து விரிவுபடுத்துகிறாங்க. இதுக்கு மேலேயும் வந்து புதிய விண்ணப்பம் வருமா அப்படின்ற அப்டேட்டும் அரசு தரப்புலேருந்து எதிர்பார்க்கப்படுது. அதனால் விரிவுபடுத்த போகிறாங்க அப்படின்றத அரசு வந்து தயாராகி வருது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புதிதாக பெறப்பட்டுள்ள அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள், அதாவது கிட்டத்தட்ட 20-25 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் வந்து பெறப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிக விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் ஆய்வு செய்யப்பட்டு வரும் நிலையில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து விஏஓ, விஓ அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் அதுக்கான அதிகாரிகள் எல்லாருமே வந்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறாங்க. இந்த நிலையில் விரைவில் இறுதி லிஸ்ட் வெளியிடப்படும் என்று அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இந்த லிஸ்ட்டில் வந்து தகுதியானவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு ஆய்வில் வந்து கண்டறிஞ்சு ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு வீட்டுக்கே டைரெக்டாக வந்து கலாய்வு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணி வந்து கேட்பாங்க. இவங்களுக்கு எல்லாருமே வந்து கலாய்வு முடிஞ்சிட்டு இவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கலாமா அப்படின்றத இறுதி லிஸ்ட் வந்து தயாராகி வந்து வருது. இந்த இறுதி லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி வரை மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கிட்டத்தட்ட 50 லட்சம் புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாராவதுலேருந்து வருதுன்னா நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் 50 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருந்தது. இதில் முக்கியமாக புதிதாக விண்ணப்பம் வந்து பதிவு செய்த தேவையான ஆவணங்கள் கொடுத்த முகாம்கள் பெண்கள் உதவிக்காக இந்த முகாம்கள் வந்து நடக்கப்பட்டிருந்தது. இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எங்களுக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 1000 ரூபாய் வந்து வரல அப்படின்ற சொன்னது காரணத்தினால இந்த திட்டத்துக்கு எந்த ஒரு ஸ்கீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு ஆப்ஷன் வந்து இது வரைக்கும் வந்து வச்சது கிடையாது. ஆனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு மேல்முறையீடு ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனும் வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் கோரிக்கையால், பெண்களோட கோரிக்கையால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப உங்களுடன் ஸ்டாலினில் இந்த திட்டத்துக்கு மாதம் ரூபாய் 1000 திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து அரசு முன்னெடுப்பாக வந்து இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்தி வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாகவே வந்து அமைஞ்சிருக்கு இந்த திமுக அரசுக்கு இந்த திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து டிசம்பரில் வந்து லிஸ்ட்டு வந்து வெளியிட போகிறாங்க. இறுதி லிஸ்ட்டு வெளியாயிருந்ததுன்னா அதில் உங்கள் பேர் வந்துச்சுன்னா கட்டாயமாக வந்து ரூபாய் 1000 வந்து வரும். அந்த லிஸ்ட்டு இறுதி லிஸ்ட்டு வெளியான உடனே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறுதி லிஸ்ட்டு ஏற்பாடு செய்யும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் வரும். அது சம்மந்தமாக வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணி அரசு தொடங்கி உள்ளது. அதாவது அதிகாரி மூலயமா வந்து எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத எல்லா அதிகாரிகள் வந்து உங்களுடைய கலாய்வில் வந்து செய்வாங்க. விரிவுபடுத்துறதுக்கான பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலிருந்தே வெளியிடப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த முதல் வாரத்திலிருந்தே வந்து வெளியிட்டு வராங்க. கிட்டத்தட்ட இப்போ தான் டிசம்பர் ஆரம்பித்து முதல் வாரம் வந்து ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சரிபார்க்கும் பணியில் வருமானம் வரவங்களை வருமான விவரங்கள், முகவரி சான்றிதழ் மற்றும் தகுதி அளவுகோல் ஆகிய அனைவரும் வந்து கவனமாக ஆய்வு செய்யப்பட உள்ளது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வந்து நோட் பண்ண வேண்டியதுதான். உங்களுடைய வருமான சான்றிதழ் வந்து கேட்பாங்க. வருமான விவரம் நீங்கள் சான்றிதழ் வச்சிருந்தாலும் வருமான விவரத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. முகவரி சான்றிதழ், அடுத்தது வந்து தகுதியான அளவுகோல்கள் எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து இதை ஃபுல்லாக வந்து கலாய்வில் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் புதிய பட்டியலுக்கான அறிவிப்பு வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மாதம் உதவித்தொகை ரூபாய் 1000 கிடைக்கும் அப்படின்ற அரசு வட்டாரங்கள் தரப்புல வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. கரெக்டாக இந்த மாதம் 15ஆம் தேதி யாருக்காவது ரூபாய் 1000 பணம் வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த 1000 ரூபாய் வரத்துக்கு முன்னாடி 1 ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் வரும். அது சம்மந்தமாக வந்து வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த நடவடிக்கை ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கும் குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதி சுமையை குறைக்கும் என்று அரசு வந்து எதிர்பார்க்கிறது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற மக்கள் தான் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த திட்டம் கரெக்டாக வந்து போய் சேரும். முக்கியமாக வந்து 2026 எலெக்ஷன் முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இந்த ஸ்கீமில் தகுதியானவங்க எல்லாருக்குமே வந்து ரூபாய் 1000 கொடுக்கறதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வரலன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத நம்ம வீடியோலேயே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுவோம். நம்ம சேனலில் மட்டும்தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு சம்மந்தமாக எல்லா டீட்டெயிலும் ஒரு ஒரு அப்டேட்டும் வீடியோவை வந்து மென்ஷன் பண்ண வந்திருக்கும். இப்போ கூட ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா SIR form பற்றி நம்ம சேனல் தான் வந்து டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. யாருக்காவது SIR form ஒன்றும் வந்து முடிக்கல, ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண முடியல அப்படின்னா வரக்கூடிய வீடியோவில் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். ஏற்கனவே மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் சென்றடைந்த நிலையில், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாநிலம் முழுவதும் இந்த ரூபாய் 1000 வந்து சென்றடைந்த நிலையில் இந்த விரிவு கட்டத்தின் மூலம் ஆரம்ப கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய அல்லது கால கடந்து நிறைய பேர் விண்ணப்பிக்க முடியாத நிறைய பேர் இருந்த பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ இந்த அரசு வந்து நிர்ணயித்து வந்திருக்குது. இந்த திட்டத்தின் மூலயமா பயன்பெற முடியும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஸ்கீம் சம்மந்தமாக வந்து எந்த டவுட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸை வந்து இந்த வீடியோ கீழே வந்து ஆன் பண்ணி வைக்கிறேன். அதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நாங்கள் குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது வரைக்கும் யாருக்காவது 1 ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் KMUT அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி வந்துருதுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 ரூபா கிரெடிட் மெசேஜ் எது போல் வந்து வரும் அப்படின்றத வந்து முக்கியமாக அந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்த வரவேற்பு மிகவும் அதிகமாகவே இருந்தது அரசுக்கு அப்படின்னே வந்து சொல்லணும். இன்னும் பல பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தவும் ஆவண உதவிகள் பெறவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டனர். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீமை எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு வந்து தெரியாது இருந்தது. ஒரு சிலவங்க நிறைய சந்தேகம் இருந்தது. இப்போ பட்டா மாறுதல், அடுத்து பெயர் மாற்றுதல், ஆதார் கரெக்ஷன், இது போல் வந்து பார்த்தீங்கன்னா FMB எடுக்கிறது, இது போல் நிறைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அப்படின்னு வந்து அரசு வந்து தெரிவித்திருந்தது. அதனாலேய தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் குறைகள் எல்லாமே வந்து டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எல்லாமே வந்து கேட்டு நிவர்த்தி பண்ண வராங்க, சரிபார்க்க முடியும். கிட்டத்தட்ட 50% பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வாங்கின விண்ணப்பங்கள் எல்லாருமே முடிச்சுன்னு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசே வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குறித்த நேரத்தில் பிழையின்றி நடைபெற உள்ளதால் உறுதி செய்து ஒரு கண்காணிப்பு அமைப்பையும் அரசு ஏற்படுத்தியுள்ளது. இது ஃபுல்லாக வந்து கண்காணிப்பு அமைப்பு நடத்தி இந்த உங்களுடன் ஸ்டாலினில் வெளியிட்ட முகாம்கள் எல்லாமே வந்து சரியாக வந்து போய் சேருதா அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணினாங்க. இது ஃபுல்லாக என்ன நோக்கத்தோடு வந்து செயல்படுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலுக்கு முன்னதாக ஆளும் கட்சி திட்டங்களை அதிக கவனம் செலுத்தி இந்த அரசியல் நோக்கங்களாக கருதப்படுகிறது அப்படின்றதையும் வந்து முக்கிய இன்ஃபர்மேஷனாக வந்து நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து இப்போ இந்த மாதம் வந்து டிசம்பர் மாதம் முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுது. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் விரிவுபடுத்துவதற்கான மிக முக்கியத்துவமாக வந்து கருதப்படுது. அதாவது புதுப்பிக்கப்பட்ட பயனாளிகள், புதுசாக வந்து விண்ணப்பிக்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் மாதத்திலிருந்து தயாராகி வருகிறது. இந்த புதிய பயனாளிகள் அதே மாதத்திற்குள் முதல் தவணை வழங்கப்படும் என்பது அரசு உறுதி செய்துள்ளது அப்படின்றத தான் இன்ஃபர்மேஷனாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ பட்டியலை வந்து தயாரிச்சுன்னு வந்து அவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதியே பணம் வந்து வரப்போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் தொகை வந்து வழங்க போகிறதா வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து பரவின்னு வருது யூடியூப்பில். அதையும் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத இந்த டிசம்பர் மாதமே அப்டேட் வந்து கிடைச்சிருக்கும். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் 3768 இடங்கள்லையும், கிராமப்புறங்களில் 6232 இடங்கள்லையும் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டுகின்றன. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பதாரர்கள் மனுக்கள் கடந்த ஒரு மாதங்களாக பரிசீலனிக்கப்பட்டு வருகிறது. யாருக்காவது கலாய்வுக்கு பரிசீலனைகள் வந்து வராத இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுடன் ஸ்டாலினில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் இது வரைக்கும் கலாய்வு ப்ராசஸ் எங்கள் வீட்டுக்கு வந்து வரல, நான் அடுத்த சொல்யூஷனாக என்ன வந்து பண்ணணும்? யாருக்காவது வந்து கலாய்வு ப்ராசஸ் வந்து டீட்டெயிலாம் வந்து கேட்டு வெரிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் வந்து தெரிவிங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த கலாய்வு ப்ராசஸ் முடிஞ்சிருந்து உங்களுக்கு ஒரு ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் வந்து வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து வரப்போகுது அப்படின்றத நீங்களே வந்து கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக வந்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக வந்து இந்த மாதம் ஆய்வு பண்ணி முடியலனாலும் அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ரூபாய் 1000 வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பத்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனுக்கள் வந்து அறியறதுக்கு, அதாவது வந்து ஸ்டேட்டஸ் என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத அறியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா www.hhtvskmut.tn.gov.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் இணையதளம் வந்து வெப்சைட் வந்து இருக்குது. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணிங்கன்னா நீங்களே வந்து ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட் இப்போ தற்காலிகமாக வந்து பயன்படுத்த முடியல, வேறு ஏதாவது வெப்சைட்டில் வந்து இருக்குதா அப்படின்றத நம்ம வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா இல்லை நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பமா அப்படின்றதையும் வந்து அந்த ஸ்டேட்டஸ்லேயே வந்து ஷோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான அப்டேட் வந்து வரும். நம்ம சேனல்லே வந்து அப்டேட்டாக வந்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண முடியல, இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் வந்து ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதுக்கான கமெண்ட் வந்து நிறைய வந்ததுன்னா, ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற கமெண்ட் நிறைய வந்ததுன்னா அடுத்த வீடியோ வந்து நான் போட வந்து ட்ரை பண்ணுறேன். மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்கள் இதுவே கடைசி வாய்ப்பாக கருதப்படுகிறது. முக்கியமாக வந்து இந்த முகாம் வந்து முடிஞ்சிடுச்சு. நவம்பர் 16ஆம் தேதி மட்டுமே இந்த முகாம்கள் நடைபெறும் நிலையில் அப்படின்றத வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதன் பிறகு வந்து முகாம்கள் வந்து நீட்டிப்பதற்கு வாய்ப்பு குறைவு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. புதிதாக விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவாய்த்துறை அதிகாரிகள் கலாய்வு மேற்கொண்டு வருவதாக துணை முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படின்றதையும் நமக்கு அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறது தான் ஒரு ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜுக்கான மெசேஜ் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சீடிங் வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்லே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஆதார் கார்டில் ஒரு 3-4 பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் ப்ரைமரியாக வந்து வச்சுருப்பீங்க. ஒரு சிலவங்க வந்து ஸ்டேட் பேங்க் வச்சிருக்கலாம், இந்தியன் பேங்க் வச்சிருக்கலாம், இல்லை ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு 2 பேங்க் வந்து வச்சிருக்கலாம். இது போல் பல்வேறு பேங்க் வச்சிருக்கிறவங்க ஆதார் கார்டில் பிரைமரியாக NPCI link அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேங்க் தான் வந்து லிங்க் ஆயிருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டு தான் ரூபாய் 1000 வந்து DPDS அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது DBT ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிரெடிட் ஆகும். இல்லைனா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி has been credited 1 rupees Aadhaar based Kalaignar Magalir Yuva scheme அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி வந்து வரும். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா ஆதாரில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எந்த பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஆயிருக்கு அப்படின்றத ஆன்லைனில் வந்து செக் பண்ணணும். அது சம்மந்தமாக வீடியோ வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏற்கனவே அப்படி எப்படி வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்குது, எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற சீடிங் வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதை செக் பண்ணிவிட்டு இந்த டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்திருக்கா அப்படின்றத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீடிங் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த பேமெண்ட்னா வந்து அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்டிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு தான் வந்து அனுப்புவாங்க. அதனால் அந்த சீடிங் வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட்டில் சீட் ஆயிருக்கு அப்படின்றத வந்து செக் பண்ணி வச்சுங்க. அதை ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுன்றதை நம்ம சேனலில் வீடியோவே ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோட அதாவது Aadhaar card bank seeding video அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக கண்டுபிடிச்சி அதை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து இந்த 1 ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் பொறுத்தளவுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு தான் வந்து வரும். அதை வந்து செக் பண்ணுங்கள். மெசேஜ் வராதவங்க வருத்தப்பட தேவையில்லை. உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி ஸ்டேட்மெண்ட்டில் வந்து செக் பண்ணுங்கள். 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் ஏதாவது டிபிடி ட்ரான்ஸ்ஃபர், கலைஞர் மகளிர் இல்லை வந்து ஏபிசிஆர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி 1 ரூபா தனியாக 1 ரூபா கிரெடிட்டட் அமௌண்ட் வந்து வந்திருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எஸ்எம்எஸும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து வருது. இந்த எஸ்எம்எஸ் வந்து மொதல் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு நிறைய பேருக்கு எல்லாருக்குமே வந்து கரெக்டாக வந்து வந்திருந்தது. இப்போ ஒரு சிலவங்களுக்கு தான் வந்து வருது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால் உங்களுக்கு வந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு வரலனாலும் வருத்தப்பட தேவையில்ல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 1 ரூபா கிரெடிட் மெசேஜ் வந்துட்டாவே உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து வரும். அதுவும் 1 ரூபா கிரெடிட் மெசேஜும் வரலையா, டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து கிரெடிட் ஆயிடுச்சுன்னா அடுத்த மாதத்துலேருந்து ரெகுலராக வந்து பணம் வரும் அப்படின்றத நீங்களே வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் நான் வந்து சொல்லணும்னு நினச்சிருந்தேன். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு பாதியில் வந்து நிற்கிது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து சொல்லணும்னு வராங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டை கரெக்டாக வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கணும். கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மூலியமாக வந்து பணம் கிரெடிட் ஆகாதவர்கள் தங்களது வங்கி கணக்கில் ஆதார் எண்ணை இணைத்தால் பணம் வர வைக்கப்படும் அப்படின்ற ஏற்கனவே நியூஸை வந்து வெளியிட்டிருந்தாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணிட்டு தகுதியானவங்களுக்கு பணம் கிரெடிட் ஆக போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் சைடில் உங்களுடைய ப்ராப்ளமாக ஆதார் கார்டு பேங்க் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு தான் வந்து ஒரு நஷ்டமாக வந்து அமையும் அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். உங்கள் சைடில் இருக்கிற டாக்குமெண்ட்டை உங்கள் சைடில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு அது மட்டும் ஆதார் கார்டை கரெக்டாக வந்து லிங்க் பண்ணி சரியாக வச்சுக்கிறது உங்களுடைய கடமை. கண்டிப்பாக வந்து அதை சரியாக வச்சுருந்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து உங்களுக்கான பணத்தை வந்து செலுத்தும் போது கரெக்டாக வந்து வந்து சேரும் அப்படின்றதையும் நம்மளுடைய இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்கேன். இதை வந்து உங்களுக்கு லிங்க் பண்ண முடியல, எப்படி லிங்க் பண்ணணும், பேங்க்குக்கு போய் பண்ணணுமா இல்லை ஆன்லைன்லேயே பண்ணணுமா அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் அது சம்மந்தமாக வீடியோ வந்து போட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசனாக வெளியான திடீர் அறிவிப்புகள், அது மட்டும் இல்லாமல் 3 முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே வந்து வெளியிட்டிருக்கேன். இது ஃபுல்லாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எஃபர்ட் பண்ணி வந்து வீடியோ போட்டிருந்தாலும் நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஷேர் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி இந்த வீடியோலையோ இல்லை இந்த ஸ்கீம் சம்மந்தமாகவோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். எந்த ஒரு சேனல்லையும் கமெண்ட் பாக்ஸுக்கு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணதில்லை. நம்ம சேனலில் மட்டும்தான். நீங்கள் பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா வீடியோலையும் SIR form, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கலைஞர் கனவு இல்லம் ஸ்கீமு, இது போல் பல்வேறு ஸ்கீம் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கும். எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணும். அது நிறைய பேருக்கு மக்கள் எதிர்ப்பில் வந்து வரவேற்பு பெற்று நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.